பார்க்கலாம்.
நாம் பார்க்கும் பார்வையில் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகி விடுவதைப் போல நாம் கேட்கும் தருணங்களில் வார்த்தை அர்த்தமுள்ளதாகி விடுகிறது. வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் உள்ள இடைவெளியில் சந்திப்புகள் சன்னதிகளாக விரிவடைந்து விடுகிறது. பாதைகளை மறந்துவிடும் பயணிகளுக்கு பயணங்களின் குறிப்புகள் பயன்படுவதில்லை. பாதைகளையே வகுக்க தெரிந்திருந்தால் பயண குறிப்பு அவசியமே இல்லை. ஒரு படைப்பாளியின் வாழ்க்கை பாதையில் இலக்கிய பயணம் என்பது அவர் சார்ந்த சமூகத்திற்கு சரியானவற்றை காட்டும் சரித்திர பாதையாகி விடுகிறது. அப்படிப்பட்ட சமத்துவ பாதையில் தான் பார்த்த கவனித்த இயற்கையையும் மனிதர்களையும் அவர்களின் வாழ்வியலையும் யதார்த்தங்களையும் இலக்கியத்திற்குள் கொண்டு வந்து குறுங்கவிதைகளாக்கி இருப்பதே சற்று முன் விளக்கி வைக்கப்பட்ட கவிதை.
திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் எனும் ஊரை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட படைப்பாளி மு. ரகுபதி அவர்களுக்கு இது முதல் நூல். தமிழ்நாடு சிறப்பு காவல் படையில் காவலராக பணியாற்றி வருகிறார். இலக்கியம் மட்டுமல்லாமல் விளையாட்டுத் துறையில் ஆர்வம் மிகுந்த இவர் உள்ளூர் மற்றும் மாவட்ட அளவிலான போட்டிகளில் பரிசுகளும் பதக்கங்களும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.
எழுத்தாளர் ரகுபதி அவர்களுக்கும் உங்கள் புத்தகத்திற்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றியும்.
அந்த காக்கி சட்டைக்குள்ளே ஒரு கவிஞர் இருக்கிறார், அவருக்கு வாழ்த்துக்கள்.